நேற்று எதுக்கு நீங்கள் கேரள ரவுண்டு வரவே இல்லை?
என்ன எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தியோ?
ஆமாம்.
சும்மா தான் வரல.
எதுக்குன்னு கேட்கலாம், சொல்லுங்களேன்.
நீ மூஞ்ச நல்லா சிரிச்ச முகமா வை, அப்பதான் சொல்லுவேன் எதுக்கு வரலன்னு.
ம் போங்க.
சிரிக்க தான் சிரிக்க, என்னை பார்த்து சிரிக்க, அங்கே யார் இருக்கா?
போங்க.
ம் கருவாச்சிக்கு வெக்கெல்லாம் நல்லா தான் வருது.
சொல்லுங்களா எதுக்கு வரலன்னு கேட்டாலாம்.
கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்தது, அதான் வரல.
ஐயோ உடம்பு சரியில்லையா? என்னாச்சு?
பாத்தியா, சொன்னா நீ சோகமாயிருவ, அதனால தான் எதுவும் சொல்லலை. ஒன்றும் இல்லை, சாதாரண ஃபீவர் தான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ பரவாயில்லையா?
சரியானதானே உன்னை பார்க்க வர முடியும். இனி பார்க்க இப்போ எப்படி இருக்கு உனக்கு?
நல்லா தான் இருக்கீங்க.
நல்லா தானே இருக்கேன், பின்ன என்ன மூஞ்சி அசிங்கமாக வச்சிருக்க சிரி. ம் எப்பவும் இப்படி தான் இருக்கணும், இதான் அழகாக இருக்கும் உனக்கு. ரெண்டு நாள் பார்க்கவே வரல, இனி தண்ணியா
ஆமாம், தேடாமல் தான் பின்ன கேட்கணும்.
தேடின மாதிரி தெரியலையா? தேடி இருந்தால் தான் எங்கள் வீட்டுக்கு இனி தேடி வந்திருப்பியே.
உங்கள் வீடே எனக்கு தெரியாது, பின்ன எப்படி நான் தேடி வருவேன்?
வா அப்படின்னு நடந்துகிட்டே பேச சொன்னா எங்கள் வீட்டை காமிக்க.
ஆஹா வரல வரல. ரோட்டில் போகும்போது யாராவது பார்த்துட்டாங்கன்னா சங்கு தான் ரெண்டு பேருக்குமே.
சும்மா வா, எனக்கு நடந்துகிட்டே பேசணும்னு ஆசையாக இருக்குது. ஒரு படியாக இருந்துச்சுன்னா என் பின்னாடியே வா. யாராட்டும் வந்தால் நீ நைஸாக அங்கிட்டாம நடந்து போயிரு, நான் இங்கிட்டாம நடந்து போயிடுறேன், சரியா?
எல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணியிருக்கீங்களா இல்லை பழக்க தோசமா? யாராட்டும் வந்தால் ஓடிடணுமாம்ல.
நீ தானே பயப்படுறா என் கூட வர்றதுக்கு, யாராவது பார்த்துருவாங்களோ பிரச்சனை ஆயிருமான்னு. எனக்கெல்லாம் ஒரு பயம் இல்லைப்பா, நீ பாட்டுக்கு வா, எவ்வளோ தூரம் வேணாலும் நான் கூட்டிகிட்டே போவேன். யார் பார்த்தாலும் எனக்கு கவலையே இல்லை.
ஆ உங்களுக்கு என்ன கவலை? எங்களுக்கு தான் கவலை எல்லாம்.
ஏன் பயப்படுறா? யாராட்டும் கேட்டால் நான் கட்டிக்க போகிறவங்கன்னு சொல்லு.
ஆ நல்லதான். ஆளை பாருங்களேன், குத்தி விட குத்தி இல்லையா? மைனி அவங்க பார்த்தீங்களா? ஆமா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்? ஒருவேளை தெரிஞ்ச பொண்ணா இருக்குமோ? மைனியோ தெரிஞ்ச பொண்ணா இருந்தாலும் இப்படியா பக்கத்துல பக்கத்துல இருந்து பேசிட்டு இருக்கான்? வாங்க மைனி, பாவனை என்னன்னு கேட்டுறோம். நீ கொஞ்ச நேரம் சத்தக்கட்டாம இருக்கியா? பொறுமையா இரு, என்ன ஏதுன்னு விசாரிப்போம். எடுத்தோன்னே சண்டைக்கு போவாத. ஏட்டி கலா, கொஞ்சம் நின்று, அவசரப்படாதன்னு சொல்றேன்ல. என்ன மைனி இது? நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கியா? நடு ரோட்டில் நின்று எப்படி பல்ல பல்ல கட்டிட்டு இருக்கா பாருங்க. இரு முத அந்த பிள்ளை யாருன்னு பார்ப்போம். யாருன்னே தெரியலையே மைனியோ. உங்களுக்கு தெரியுதா அந்த பிள்ளை யாருன்னு? தெரியலையே, நானும் பார்த்த மாதிரியே இல்லை. எங்க நான் போட்டா யாராவது பார்த்துருவாங்க. நான் போட்டா
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் பேசுகிறோம். சும்மா நின்ன, எதுக்கு அடுத்தாலும் பயந்துக்கிட்டு.
எப்படி இருக்கு பாருங்க மைனி இந்த பிள்ளை, கரு கருன்னு. நம்ம குடும்பத்துக்கு அந்தஸ்துக்கு ஆகுமா அந்த பிள்ளை? ஏ கலா, நீ சும்மா எதுக்கு எடுத்தாலும் முடிச்சு போடாத. முத என்ன ஏதுன்னு விசாரிப்போம். தெரிஞ்ச பிள்ளையா இருக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இரு. தெரிஞ்ச பிள்ளையா இருந்தால் யாரும் இப்படி பக்கத்தில் நின்று பேசிட்டு இருக்க மாட்டாங்க மைனியோ. நான் இப்போவே போகிறேன், போய் கேட்க யாருன்னு. ஏல
ஐயோ எங்கள் அம்மா.
அச்சச்சோ, உங்கள் அம்மா வேணா, வேற யாரெல்லாம் நினச்சேன். சித்தோ, இதுக்கு தான் நான் சொன்ன ரோட்டில் நின்று பேச வேண்டாம்.
ஏம்மா
யாரில் அது?
அது என் ஃப்ரெண்டுமா.
ஃப்ரெண்டா? பக்கத்தில் பக்கத்தில் நின்று உரச்சிக்கிட்டு நின்று ஃப்ரெண்டுங்க. ஏட்டி நின்று
சுபி நீ போ.
போயிடுவாளாவா? எல்லாம் உனக்கு என்ன?
ஏம்மா எதுனாலும் என்கிட்ட பேசுங்க, எதுக்கு அவளை திட்டுறீங்க?
நல்லா பணக்கார வீட்டு பையன் வளைச்சு போட்டுலாம்னு நினைச்சியோ? ஆ, எந்த ஊருடி உனக்கு?
எம்மா அவளை ஏதாச்சும் சொன்னீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
என்னல ஓவரா கொந்தளிக்க?
எத்தே அம்மாவை கூட்டிட்டு போயிரு, இல்லைன்னா நடக்கிறதே வேற. இப்போ
அம்மா என்ன நல்லா தானே சொல்றா, அது யாரு?
அந்த பிள்ளை தானே இப்போ லவ் பண்றேன், அதுக்கு என்ன இப்போ?
என் பையன் என்னை ஏத்து ஒரு பேச்சு பேச மாட்டான். இப்போ கோவப்படுற மாதிரி நடந்துக்கிறா. எனக்கு தான் சொல்லி கொடுப்பார்களோ? நான் ஒண்ணுமே சொல்லல ஆண்டி.
எம்மா
என்ன
என்ன என்ன வேணாலும் திட்டுங்க, அவளை எதுவும் சொல்லாதீங்க, எனக்கு கோவம் வந்துடும் அப்புறம்.
ஆ நல்லா வரும் வரும். நீ எதுக்கு இன்னும் இங்கேயே நின்றுட்டு இருக்க? உங்க வீடு எங்க இருக்கு? வாரம் அவங்க வீட்டை தேடி கண்டுபிடிச்சி.
சுபி சுபி.
ஏ நின்னுல. சுபி சுபி அந்த பின்னாடி போய் தொலைஞ்சிடாத, நின்னு.
ஏம்மா இப்ப தேவையில்லாம எதுக்கு அந்த பொண்ணை திட்டுனீங்க? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவளை முதல்ல லவ் பண்ணது நான் தான், அந்த மாதிரி தெரிஞ்சுக்கோங்க என்ன. ம் இனிமே யாரும் என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க. சும்மா போட்டு ஒரு பிள்ளையை என்ன ஏதுன்னு தெரியாம இப்படி ஆள வச்சுட்டீங்களே.
ஏல அம்மா எல்லாம் நல்லதுக்கு தானே சொல்றா. அந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருமா? ஆ ஆமா, பிடிச்சதை பிடிச்சிருக்கா மாதிரி அட்டை கருப்பா.
அப்போ உன் பிள்ளை நானும் எப்படி இருக்கேன்? என்னைய மட்டும் இருந்தாலும் கலரா பத்தி போட்டிருக்கியோ அந்த பொண்ணை சொல்ற?
பாருங்க மைனி, இந்த பையனை எவ்வளோ ஒருத்திக்காக என்னையே எப்படி பேசுறான்னு. ஏய்யா அம்மா என்னையா சொன்னா இப்படி? நம்ம அந்தஸ்துக்கு அந்த பொண்ணு சரிப்பட்டு வருமான்னு தானே கேட்டா, அதுக்கே இப்படி சொல்றேன்.
ஏத்தே நானும் அவ கலர்ல தானே இருக்கேன், அப்ப என்னைய மட்டும் பிடிக்க அந்த பிள்ளைய பிடிக்க மாட்டேக்கு?
அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருமாயா?
சரி பட்டு வருமா வராதா, நான் அவளை தான் கட்டுவேன்.
பாருங்க மைனியா என்ன சொல்றான்னு. சரி வா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.